ஒரு ஆண்டவருடைய பிள்ளை நீங்க ரொம்ப கவனமா இருக்க வேண்டியது என்ன அப்படின்னு சொன்னா, சில மனிதர்களுக்காக நீங்க வந்து உயிரே கொடுக்கலாம், சில மனிதர்களுக்காக அவ்வளவு பாசம் வச்சுக்கலாம். பாருங்க, சிலர் வந்து அவங்க வாழவே மாட்டாங்க, அவங்க எந்த விதத்துல வாழ மாட்டாங்க. அவங்க ஒரு நல்ல துணி உடுக்க மாட்டாங்க, அவங்க நல்ல சாப்பாடு சாப்பிட மாட்டாங்க, அவங்க ஏதாவது ஒரு இடத்துக்கு போக மாட்டாங்க. எதுவுமே பண்ணாம இன்னொருத்தருக்காகவே இன்னொருத்தர் காரியத்தையே செஞ்சு கடைசியில பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அவர்கள் ஏமாற்றும் போது, அவர்கள் வெறுக்கும் போது ரொம்ப அப்செட் ஆகுறாங்க. இந்த உலகத்துல இருக்கிற நீங்கள் ஒன்று நீங்கள் நினைத்துக் கொள்ளுங்கள், இந்த உலகம் நம்மேல் கண்டிப்பாக பரிதாபப்படவே படாது. நம்முடைய கஷ்டத்தை பார்த்து பரிதாபப்படவே படாது. நீங்க அவைலபிளா இருக்கும்போது, நீங்க அலைவா இருக்கும்போது, நீங்க நல்லா இருக்கும்போது உங்களை நேசிக்கிற, உங்கள் மேல் பாசம் காண்பிக்கிற, உங்களோடு இருக்கிற நிறைய பேர் வந்து நீங்க வந்து சிக்காகும் போது, நீங்க படுத்த படுக்கையா இருக்கும்போது கண்டிப்பாக நம்ம நிறைய பேர் வந்து இது பண்ண மாட்டாங்க. ஏன் இதை சொல்றேன்னா, இந்த விழுந்து விழுந்து உழைக்கிறது, இந்த விழுந்து விழுந்து பாசம் காமிக்கிறது, அவங்க பின்னாடியே போறது, அவங்கள ரொம்ப நல்லா வைக்கணும்னு நினைச்சு தங்களை அழிச்சுக்கிறது, இந்த மாதிரி எண்ணத்தோட இருக்கிற ஆண்டவருடைய பிள்ளைகள் ரொம்ப ஞானமா நடக்கணும். நீங்க இன்னொருத்தருக்காக ஊழியம் செய்து ஆண்டவருக்காக வாழ்றது தவறல்ல. ஆனா முதல்ல நீங்க யாருக்காக வாழணும் அப்படின்னு சொன்னா உங்களுக்காக கண்டிப்பாக வாழணும். எத்தனை பேர் ஆமோதிக்கிறீங்க? விசுவாசிக்கிறீங்களா இல்லையா? ஆண்டவர் நமக்கு என்ன வார்த்தையை சொல்கிறார் என்றால், பிரியமானவனே, சொல்லுங்க, எல்லாரும் சொல்லுங்க, எல்லாரும் பக்கத்துல கையை பிடிச்சி சொல்லுங்க, பிரியமானவனே, அடுத்த வீட்டுக்காரன் வாழ்வது போல, இல்ல உன் பிள்ளை வாழ்வது போல, இல்லைன்னா உங்க கணவனார் வாழ்வது போல, இல்ல உங்க மனைவி வாழ்வது போல நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாயிருன்றாரா? என்ன சொல்றாரு ஆண்டவர்? பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்கிறது போல நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாய் இருக்கும்படி வேண்டுகிறேன். அப்போ ஒரு தேவனுடைய பிள்ளை முதலாவதாக யார் வாழணும் அப்படின்னு சொன்னா, நீங்க முதல்ல வாழணும், உங்க ஆத்துமா வாழணும். கர்த்தர் எதை விரும்புறார் அப்படின்னா, ஆண்டவர் எதை நேசிக்கிறார் என்றால், உங்களுக்கு பிள்ளைகள் இருக்கலாம், உங்களுக்கு கணவனா இருக்கலாம், உங்களுக்கு சொந்தக்காரங்க இருக்கலாம், உங்களுக்கு அம்மா அப்பா இருக்கலாம். ஆனா இன்னைக்கு இருக்கிற சிலர் என்னன்னா, இன்னொருத்தருக்காகவே, அது நான் ஊழியத்தை கொண்டு வரல, ஊழியம் ஆண்டவருடைய விஷயத்துல கொண்டு வரல. ஏன்னா இயேசுவும் தனக்காய் வாழாமல் அவர் நமக்காய் வாழ்ந்தார். நம்ம மற்றவங்களுக்காக ஆபிரகாமை போல திறப்புல நிக்கணும், ஆபிரகாமை போல ஆண்டவருக்காக ஊழியம் செய்யணும், இதை நான் கொண்டு வரல. நீங்க தப்பா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணாதீங்க. ஆனா நீங்க யாராவது ஒருத்தர் மேல அளவு கடந்த பாசத்தை வச்சு, நேசத்தை வச்சு அவர்களுக்காகவே வாழ்ந்து நீங்க வாழாம என்ன பண்ணிடாதீங்க.